பாட்டு. கதிரவனுடைய சாரதி அருணன் கிழக்கிலே உதிப்பான். அருணோதயம் சூரிய உதயத்துக்கு ஒன்னேகால் நாழிகைக்கு முன்னாலே. ஒரு நாழிகைங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம், ஒன்னேகால் நாழிகை அரை மணி நேரம். சூரிய உதயத்துக்கு அரை மணி முன்னால அருணோதயம் உண்டாகும். பொதுவா சூரிய உதயத்துக்கு ரெண்டு மணி முன்னால எழ வேண்டும், அஞ்சு நாழிகை. ஆனால் இப்பொழுது இன்னும் முப்பது நிமிஷம், ஒன்னேகால் நாழிகை தான் இருக்கிறது. தூங்கிவிட்டீர்கள், எழுங்கள் என்று எல்லோரையும் எழுப்ப வேண்டும். காலதாமதமாகிவிட்டது. அருணன் இந்திரன் திசை அணுகினன். இந்திரன் திசை கிழக்கு திசை. சூரியனுடைய சாரதி அருணன் கிழக்கு திசையில் தோன்றி விட்டான். இருள் போய் அகன்றது, இருள் போய்விட்டது. பொதுவா யோகிகள் காலையில மூணு மணிக்கு எந்திரிக்கிறவன் யோகி, நாலு மணிக்கு முழிக்கிறவன் ஞானி, அஞ்சு